ஹரியானா மாநிலம் பரிதாபாத் மாவட்டத்தில் உள்ள சூரஜ்குண்ட் பகுதியில் நடைபெற்ற கண்காட்சியில் ஏற்பட்ட விபத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கண்காட்சியில் அமைக்கப்பட்டிருந்த ராட்சச ராட்டினம் திடீரென சரிந்து விழுந்ததில் பணியில் இருந்த காவலர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்து 13 பேர் படுகாயமடைந்து உள்ளனர். இன்று மாலை 6 மணியளவில் சுமார் 15 பேர் ராட்டினத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் உடனடியாக காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதித்தனர். தகவல் அறிந்ததும் மாவட்ட துணை ஆணையர் ஆயுஷ் சின்ஹா உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பாதுகாப்பு விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படாததே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவருக்கு ஹரியானா முதல்வர் நயாப் சைனி இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு உடனடி மற்றும் சிறந்த சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.